யோ வாய முத மூடியா, எதுக்கு எடுத்தாலும் அழுதுகிட்டே.
எம்மா, இது ஒன்றும் சும்மா இல்லம்மா, உன்னை விட பெரிய பேயா இருக்குமா, அதனாலதான் கட்டுப்படுத்த முடியாம அழுக வருது.
யோ மொட்டை, என்னை பார்த்தா என்ன உனக்கு பேய் மாதிரியா தெரியுது?
ஆமாம்மா ஆமா, உயிரே போக போகுதுங்கிற நிலைமை வந்ததுக்கு அப்புறமும் பொய் சொல்றது தப்புமா. அதனால இனிமே நான் உண்மையை மட்டும்தான் பேச போறேன். நீ அந்த பேயை விட கொடூரமானவம்மா. நீ தான் உலகத்திலேயே கொடூரமானவன் நினைச்சேன். ஆனா உன்னையும் மிஞ்சுறதுக்கு ஒரு ஆளு இருக்குங்கிறது இங்க வந்ததுக்கு அப்புறம் தாம்மா தெரியுது.
யோ மொட்டை, கண்ணீரை தொட.
சொல்லுமா, என்ன?
மொட்டை, இப்படியே பேசிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, அந்த பேய் உன்னை கொல்லுதோ இல்லையோ, மவனே கண்டிப்பா நீ இன்னைக்கு என் கையால க்ளோஸ் ஆயிருவ.
ஏமா, உங்க வீட்டு சண்டையெல்லாம் அங்கிட்டு போய் வச்சுக்கோங்கம்மா. நடுவுல ஒரு பேய் இருக்கேன், பையமே இல்லாம ரெண்டு பேரும் இப்படி சண்டை விட்டுட்டு கிடக்கீங்க. நான் இருக்கும்போதே இவ்வளவு சண்டை போடுறீங்களே, அப்ப நான்லாம் இல்லைன்னா எம்புட்டு சண்டை போடுவீங்க. பேய் சார், நல்லா கேளுங்க, இவ சரியான ஆளு, இப்படித்தான் என்கிட்ட சண்டை இழுத்துக்கிட்டே இருப்பா.
என்னது பேய் கேட்கணுமா? அறிவு கெட்டவனே, பேய் நம்மளை திங்கிறதுக்கு ரெடியா இருக்கு, பேய் உனக்கு நியாய நீதி சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்குமா? நான் கூட உன் மண்டையில முடிதான் வளரலன்னு நினைச்சேன், ஆனா மூளையும் வளரலங்கிறது இப்பதான் கரெக்டா எனக்கு தெரியுது.
இங்க பாரு, நானும் சரி பேய் முன்னாடி நிக்கிறமேன்னு தான் உனக்கு கொஞ்சம் சரி பாவம் பார்த்து ஒழுங்கா பேசுவோமேன்னு மரியாதை கொடுத்து பேசிட்டு இருந்தேன். இதுக்கு மேல என்ன மொட்டை மொட்டைன்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, அப்புறம் இங்க நடக்கிறதே வேற.
என்ன என்னையா பண்ணுவ? உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. நானே பேய் முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டிட்டானேன்னு வயித்தெரிச்சல்ல இருக்கேன், நீ என்னன்னா பேய்கிட்ட நியாயம் கேட்டுக்கிட்டு இருக்க. மவனே மொட்டை, அங்க நிக்கிறதுனால நீ தப்பு செடி, இங்கிட்டு மட்டும் வந்து பாரு, உன் மொட்டையை ரெண்டாக்கிறேன்.
இங்க பாரு, இதுக்கு மேல நீ என்கிட்ட இப்படி பேசுற வேலை வச்சுக்காத. எனக்கு பின்னாடி யார் இருக்கான்னு பார்த்தீல, ஒரு பெரிய பூதமே இருக்கு என் பின்னாடி. என்கிட்டலாம் நீ ஏதாச்சும் வம்பு பண்ண மவளே, உன்னைதான் புடிச்சு மொதல் லவக்குன்னு மாத்திரையை போட்டு முழுங்குற மாதிரி முழுங்கிருவாரு. ஏய் நிறுத்துடா மொட்டை, எதுக்குடா சம்மந்தம் இல்லாம என்னையும் அந்த பொம்பளை கிட்ட கோர்த்து விடுற? அந்த பொம்பளை உன்னைய கிழிக்கிற கிளி பத்தாதுன்னு என்னையும் சேர்த்து கிழிக்கணுமாக்கும். இன்னொரு தடவை அந்த பொம்பளை கிட்ட நீ கோர்த்து விடுறத பார்த்தேன் அவனே மொட்டையை திருக்கி கையில கொடுத்துருவேன். சும்மா இரு. இது வரைக்கும் நானும் எவ்வளையோ பேரை பார்த்திருக்கேன், ஆனா இந்த மாதிரி ஒரு பொம்பளைய நான் பார்த்ததே இல்லை. வந்ததுல இருந்து ஒரு பேய் இருக்கேன்ற மரியாதை கூட இல்லாம இந்த கிளி கிழிச்சுக்கிட்டு நிக்குது. இன்னொரு தடவை அந்த பொம்பளை கிட்ட நீ மாட்டி விட்ட மொட்டை, அவளை தான் பாத்துக்க. பாத்தீங்களானே, உங்களையே எப்படி பேச்சிலே பயமுறுத்திட்டானே. அப்பேற்பட்ட அரக்கினே அவ, சரியான அரக்கி. எல்லாரையும் அப்படியே பேசுற பேச்ச வச்சே பயமுறுத்திடுவா.
ஆமா ஆமா, நான் பேசுற பேச்ச வச்சு பயமுறுத்திடுவேன், இவர் அப்படியே பயந்து கிழிச்சிருவாரு. ஐயையே, என்ன பாஸ், இவங்க ரெண்டு பேரும் இங்க வந்து இப்படி சண்டை போட்டு கிடக்காங்க?
அதை தாண்டா நானும் யோசிக்கிறேன், என்ன இவங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு கிடக்காங்க? இங்க பேய் இருக்குன்ற பயமே இல்லாம ரெண்டும் பாரு எப்படி சண்டை போட்டுட்டு நிக்குதுங்கன்னு.
பாஸ், அதெல்லாம் விடுங்க பாஸ், நைட்டு டின்னர் கிடைக்குமா கிடைக்காதா? பக்கத்து ரூம்ல இருக்க பரிமளா அக்கா வேற எப்ப டின்னர் வரும் டின்னர் வரும்னு கேட்டுட்டே இருக்காங்க பாஸ். சீக்கிரம் பதில் சொன்னீங்கன்னா ஒரு எட்டு போய் பரிமளா அக்காட்ட சொல்லிட்டு வந்துருவேன்.
அடிங்க சட்டி மண்டையா, கொஞ்ச நேரம் அமைதியாடுறா. நானே இன்னைக்கு நைட்டு சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதா, இவங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை விட்டுட்டு கிடக்காங்களேன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இவன் பக்கத்து ரூம்ல இருக்கான் பரிமாளா கடை போய் சொல்ல போறானா. அமைதியா வாய முடிட்டிரு. நீ மட்டும் இப்ப அமைதியா இல்லைன்னு வச்சுக்கோ, ஆல்ரெடி கொன்ன உன்னோட எலும்பு கூட இருக்கு பாரு, அதை எடுத்து நைட்டு டின்னருக்கு சூப் பண்ண வச்சிருவேன். அப்புறம் அவனே நீ இப்படி தவந்து தவந்து கூட வர முடியாது.
சாரி பாஸ், ஒரு ஆர்வத்துல கேட்டுட்டேன். இனிமே அப்படி கேட்க மாட்டேன். நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
இங்க வாருங்க, உங்க ரெண்டு பேரோட சண்டைக்கு இதோட நிப்பாட்டிக்கங்க. சும்மா சண்டை விட்டுட்டு கிடக்காதீங்க. உங்க மூணு பேரையும் நைட்டு டின்னர் ஆக்க போறது தான் எங்க வேலை, புரியுதா? அதை மனசுல வச்சுக்கிட்டு மூணு பேரும் அமைதியா அங்க போய் வரிசையில நில்லுங்க. எங்களுக்கெல்லாம் இப்பவே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சும்மா இப்படி சண்டை விட்டுட்டு கிடந்து நேரத்தை ஓட்டாதீங்க.
மறுபடியும் அழுக ஆரம்பிச்சாட்டா மொட்டை.
டே மொட்டை, இவ்வளவு நேரம் நல்லா தானடா பேசிட்டு இருந்த, மறுபடியும் என்ன அழுகுற? பேய் என்ன பேய் என்ன விட்டுருங்கண்ணே, என்ன ஏனே இப்படி என்ன போட்டு கொல்றீங்க? டேய், அப்புறம் நாங்க நைட்டுக்கு என்னத்தடா சாப்பிட்றது? பசிச்சா ஒரு பீஸாவோ பர்கரோ வாங்கி சாப்பிடுங்கண்ணே, ஏனே இப்படி பண்றீங்க?
யோ மொட்டை, நீ வாயை மூடு, நான் அந்தால டீல் பண்ணிக்கிறேன்.
இங்க பாருமா, நீ பேசுறதுக்கெல்லாம் அடங்கி போறதுக்கு அவர் ஒன்றும் சாதாரண ஆள் இல்லை, பெரிய ஆளு, பேய். நீ பாட்டுக்கு எதையாச்சும் பேசி மேற்கொண்டு அவர் எதையாச்சும் நம்மளை பண்ணி விட்டுறாம நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருமா, வாயை மூடிக்கிட்டு.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ உன் வாயை மூடு. இங்க பாருங்க பேயனே, நான் சொல்றத நல்லா கேட்டுக்கங்க. சும்மா அப்படிலாம் எங்களை பிடிச்சி வச்சுக்கிட்டு தின்றுவேன் அப்படி இப்படிலாம் பயமுறுத்தினா நாங்களாம் பயப்பட மாட்டோம்.
ஆ அப்புறம் மேடம் என்ன சொன்னா பயப்படுவீங்க?
நீங்க என்ன சொன்னாலும் நாங்கள் பயப்பட மாட்டோம். சும்மா அப்படிலாம் எங்களை பயமுறுத்துற வேலை வச்சுக்காதீங்க. யோ மொட்டை, வா, நம்ம வேற ரூமுக்கு போவோம். இந்த ஆள் இங்கேயே கிடக்கட்டும்.
ஏம்மா நீ சும்மா இரம்மா, அவரே மன்னிச்சு விட்டுருவார் போல, எதையாச்சும் பேசி குளறுபடி பண்ணிடுவா போல் இருக்கு இவ.
யோ மொட்டை, வானா வா, அதெல்லாம் அந்த ஆள் ஒன்றும் பண்ணாது. இம்புட்டு நேரம் நம்ம நின்று சண்டை போட்டுட்டு கிடக்கோம். ஒரு நல்ல பேய் என்ன பண்ணணும்? இந்நேரம் நம்மளை பிடிச்சி லபக்கு லபக்குன்னு முழுங்கி இருக்க வேணாம். அந்த ஆள் நம்ம கிட்ட உட்காந்து பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த ஆள் போய் ஒன்று தின்றுன்னு நீ பயந்துக்கிட்டு இருக்க. வாயா, வேற ரூம் போவோம்.
இல்லம்மா.
சரி, அப்ப நீ வரலனா இங்கே இரு, நீ வா, நம்ம போவோம். அம்மா, ஆனா பேய் பேயாவது நாயாவது, வா போவோம்.
ஏய் இந்தாம்மா, ஏய் யோ மொட்டை, என்னையா அந்த பொம்பளை பாட்டுக்கு வந்துச்சு பேசுச்சு என்னை திட்டுச்சு, அது பாட்டு கிளம்பி போயிட்டு இருக்கு. ஒரு பேய்க்கு உண்டான மரியாதையை கொடுக்க மாட்டேங்குது.
அதை ஏனே கேக்குறீங்க? அவ எனக்கே மரியாதை கொடுக்க மாட்டா. ஏ மொட்டை, உனக்கு மரியாதை கொடுக்காதது எனக்கு மரியாதை கொடுக்காதது ஒன்னாடா? நீயே ஒரு மொட்டை. உன்னை பார்த்தா எனக்கே திங்கணும் அடிக்கணும் போல தான் தோணுது. அப்புறம் அந்த பொம்பளைக்கு எப்படி தோணும்? அதுக்கும் அப்படிதான் தோணும். இப்போ அது பிரச்சனை இல்லை. இவ்வளோ பெரிய பேய் கஷ்டப்பட்டு செவுத்தெல்லாம் பொழந்துக்கிட்டு வெளியே வந்து நின்று பயமுறுத்திக்கிட்டு இருக்கோமே. சரி, இவ்வளோ நேரம் நின்றுட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு மரியாதை கொடுத்தனாலும் கொஞ்சம் பயப்படுவோம் அப்படிங்கிறது இல்லாமல் அது பாட்டுக்கு சொல்லிட்டு போயிட்டே இருக்கு. அவ அப்படித்தானே, எப்பயும் யார் சொல்றதையும் கேட்க மாட்டா, யாருக்கும் பயப்படவும் மாட்டா. பாருங்க, எவ்வளோ பெரிய ஆள் நீங்க, உங்களுக்கே அவ பயப்படலைன்னா பார்த்துக்கோங்க. பயப்பட மாட்டாளா? அப்போ பயம் முறுத்திடுவோம்.